மாட்டு கோமியம் குடிக்கிறது வந்து நல்லதா கெட்டதா?
பெரியவங்கலாம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நல்லதாக தான் இருக்கும் எனக்கு.
குடிக்கிறது மாட்டு கோமியம் குடிக்கிறது நீங்க குடிச்சிருக்கீங்களா?
ஆ நல்லது. என்ன கேட்கல?
ஏ நீங்க தான் நல்லதுன்னு சொல்றீங்க.
இல்ல நல்லதுன்னு சொல்றாங்க, எனக்கு இது ஐடியாவே இல்லைன்னு நீங்க குடிச்சிருக்கீங்களான்னு கேக்குறீங்க. இல்ல இல்ல குடிச்சது இல்ல.
ஒரு கழிவு எப்படி உங்களுக்கு வந்து நல்லது பயக்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனோட கழிவு தானே அது, ஒரு மிருகத்தோட கழிவு, மனுஷனோட கழிவு, இதெல்லாம் எப்படி நல்லது பயக்கன்னு? தேவையில்லாத உடம்பை வந்து உபாதையை வெளியே தள்ளுது. அது சிறுநீராக இருந்தாலும் சரி, சாணியாக இருந்தாலும் சரி, இது எப்படி நல்லது பயக்கன்னு அவங்க நினைக்கிறாங்க?
அது சாப்பிடலாம்,
கழுவுவாங்க, சாப்பிடுவாங்க, அது ஒரு மூஞ்சில ஒரு ஒரு தத்திரமாக இருந்தால் கூட அது கழுவுனாங்கன்னா நல்லா ஒரு இதாக வரும், மூஞ்சில ஒரு தெளிவாக வரும்.
முகத்தை கழுவுவாங்க. ஆனால் குடிக்கக்கூடாது.
ஒரு பெரியவர் நம்ம மனுஷன் மூத்திரத்தையே வாரத்தில் ஒரு நாள் அவர் யூரினே அவரே குடிப்பார். ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும். அவர் சொல்லுவார், நம்ம யூரினை நம்ம காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூரின் போகிறது அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் எல்லாம் பத்து நாளைக்கு ஒரு மாதம் ஒரு தடவை குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நல்லது.
நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் குடிக்கல தம்பி, அது வரைக்கும் இல்லை.
மாட்டு கோமியத்தை குடிக்கலாமா, மாட்டு சாணியை குடிக்கலாமா பாருங்க அடுத்தது. ஏன்பா
அதான் என்ன?
அது என்னது? அது குரோமியம்.
மாட்டு கோமியம், அது urine.
கோமியம்.
urine.
எது மாடோடது நம்ம குடிக்கிறது நல்லதான்னு கேக்குறீங்க?
ஆமா.
Tamilisaisoundarajan சொன்னனாலயா?
ஐஐடி சேர்மன் சொல்லியிருக்காங்க.
குடிக்கிறது நல்லது தான்.
என்ன நல்லது?
அது நல்லது தான் சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன பெரியவங்க சொன்னது தான் நல்லது தான்.
நீங்கள் அந்த மாதிரி குடிச்சிருக்கீங்களா?
இல்லையே, நம்ம குடிச்சது இல்லை. மூஞ்சி வேணா குடிக்கிறோம். இல்லை
நல்லதுன்னு சொல்றீங்க, குடிச்சிருக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், சும்மாலாம் பூச்சி குடிக்க மாட்டாங்களா அந்த மாதிரி டைம்.
மாட்டு கோமியம் குடிக்கிறது நல்லது.
வா, நான் முஸ்லீம், அதை பற்றி பேசக்கூடாது, கலவரம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
வேணாம்பா வேணாம்பா.
ஆனால் அந்த மூத்த மாடு கோமியமா, சாரி மாடு கோமியத்தை வாங்கிட்டு வந்து தெளிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. மூஞ்சி கழுவுனா நல்லதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்ப்பா. மாட்டு கோமியத்தில் மூஞ்சி கழுவுனா அன்றைக்கி எல்லாமே நல்லா தான் நடக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஒரு urine எடுத்து குடிக்கிறது I don't think it's hygienic and healthy. So என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு.
மாட்டு கோமியம் நல்லதா ப்ரோ, எந்த கிருமி அட்டாக் பண்ணாது, வாசல் தெளிப்பாங்க. மாட்டு கோமியம் குடிக்கிறது நல்லதா, கெட்டதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்கள் என்ன குடிச்சிருக்கீங்களா?
ப்ரோ நான் வில்லேஜ் தான் ப்ரோ, எங்கள் ஊர் தேனி. நான் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
இல்லை மாட்டு கோமியம் குடிச்சிருக்கீங்களா?
மாட்டு கோமியம் குடிச்சிருக்கேன் ப்ரோ. எல்லா கோயிலுக்கு போனால் தீர்த்தம் கொடுப்பாங்களா, அந்த தீர்த்தம் எதுலேருந்து வரும்? மாட்டுலேருந்து தான் வரும். கோயில் மாடு சொல்லுவாங்க, அதுலேருந்து தான் வரும். மற்றபடி இந்த எருமை மாடு அந்த மாதிரி மாட்டு கோமியம்லாம் இல்லை, கோயில் மாடு அந்த மாதிரி.
கோவில் மாட்டோட இது மட்டும் தான்.
ஆ, அதுதான் கோயிலில் கொடுப்பாங்க தீர்த்தம்ன்ட்டு. நீங்களே குடிச்சிருக்கீங்களா? யூஸ் பண்ணிருக்கீங்களா? மண்டையிலலாம் தெளிச்சிருக்கீங்களா? தெளிக்க சொல்லுவாங்களா?
அது மாதிரி எதுக்கு நான் பண்ணதில்லை.
அதான் பண்ணதில்லை.
குடிக்க கூட குடிக்கிறானுங்க, அதை குடி கூட குடிக்கிறானுங்க.
நீங்க குடிப்பீங்களா?
தேவையில்லாத வேலை பார்த்துக்கிருக்க பிலிக்ஸ், போயிராமா.
குடிக்க மாட்டோம்பா, மூஞ்செல்லாம் கழுவோம், அதெல்லாம் செய்திருக்கோம்.
இப்போ அதை சாயங்காலத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முகத்தை கழுவுவாங்க, வீட்டில் தெளிப்பாங்க, அவள் தான் ஐயா. சாப்பிடக்கூடாது, கழுவு தானே அது, ஜீரணம் ஆகுது, யூரின் போகிறோம், கக்கு சோறுது, அதெல்லாம் கெட்ட பொருள் தானே. அப்போ அதுவும் அதே மாதிரி தானே. அதுவும்
மாட்டு கோத்திரம் சில டைமில் குடிச்சிருக்கிறேன். அதாவது எப்போனா ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி குடிச்சிருக்கிறேன். ரொம்ப குடிக்கல. ஆமாம், ஏதாவது ஒரு சாஸ்திரத்துக்கு குடிக்கிற மாதிரி குடி குடிச்சிருக்கிறேன்.
இதனால என்னென்ன நன்மைகள் வரும்?
என்ன நன்மைன்னு உள்ளெல்லாம் போய் பார்க்கல தம்பி. ஆமாம்,
குடிக்கிறது வந்து I'm not sure because அது கன்சியூம் பண்ணுறது அது எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு தெரில. பட் மேபி இந்த மாதிரி வாசல் தெளிக்க யூஸ் பண்ணுறதுக்கு, இந்த ஒரு ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதவிதமான சித்தா ஆயுர்வேதிக்னு புதுசு புதுசாக பிறந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்குன்னு அதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லிட முடியாதுல்ல. ஸோ அதுக்குன்னு ஒரு urine I don't think so.
அது அவங்க பண்ணுறாங்க, அவங்க ஐதீகம், ஐயர்வாள் பண்ணுவாங்க, இவங்க பண்ணுவாங்க, சங்கிங்க பண்ணுவாங்க. அவங்க பண்ணால் பண்ணிக்கிட்டு போட்டோம், அது அவங்களுடைய இது, அதில் நம்ம தலையில்லை. எனக்கு அறிவு இருக்குது, புத்தி இருக்குது, எனக்கு அது குடிக்க மனசு இல்லை.
நம்ம முன்னோர்கள் சொன்னதை கேட்கணும்ல. ஏன்னா அவங்க சும்மா சொல்ல, இப்போ விபூதி வந்து நம்ம இது காலையில் தேய்க்கிறோம், காலையில் குளிச்சுட்டு வந்தால் தலையில் தண்ணி கோக்குன்னு சொல்லி தான் விபூதி தேய்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் தான், எல்லாமே ஒரு மெடிசன் தான். எனக்கு கோமியத்தில் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
நீங்கள் மாதிரி குடிச்சிருக்கீங்களா?
மூதேவி பூச்சினுக்குது இவனுக்கு அப்படின்னு அந்த மாட்டு கோமத்தை மூஞ்சில் அடித்து கழுவுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் வீட்டில் தெளிப்பாங்க, வாசலில் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிறேன். குடிக்கெல்லாம் மாட்டாங்க.
யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
மாட்டு கோமியம் குடிக்கிறனால காய்ச்சல் குணமாகும், நோய் குணமாகும்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. மாட்டு கோமியம் நான் கிராமத்தில் இருக்கிறேன். மாட்டு கோமியம் குடிக்க உடல் நலத்துக்கு கேடு தான் இப்போதைக்கு, இப்போ உள்ள சூழ்நிலை கேடு.
காலைல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூரின் போகிறோம்ல, அதை நம்ம அது ஒரு குடித்து நான் பார்த்து அவர் எண்பது வயசு வரைக்கும் உயிர் நல்லாவே இருந்தார், ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல். அதை நான் அந்த இதை வச்சேன், நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். அவர் நல்லதுன்னு சொன்னார், அவர் செஞ்சார், அவர் நான் நேரில் பார்த்தேன். அதனால் ஆனால் நான் அதை செஞ்சலை. மா ஆமாம், மாட்டு கோமியம் குடிச்சிருக்கிறேன். எங்கன்னா போனால் கோயிலுக்கு போனால் இது பண்ணோம் அப்படின்னா அவங்க கேட்பாங்க, வீடுங்களை தெளிக்கிறதெல்லாம் கேட்பாங்கல்ல. அப்போ எடுத்து போது ஐயர் வீட்டுக்கு நான் கார் ஓட்டுறேன், அவங்க குடிக்கும்போது நான் கொஞ்சம் போல் உள்ளங்கையில் வாங்கி கொஞ்சம் போல் குடிச்சிருக்கிறேன்.
தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மாட்டுக்கறியை சாப்பிட மாட்டு இறைச்சியை சாப்பிட்டா தப்பு இல்லை, மாட்டு கோமியம் குடிச்சா மட்டும் தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேள்வியும் லாஜிக்காக இருக்குல்ல.
என்ன லாஜிக் நீங்கள் இதில் என்ன லாஜிக் கண்டுபிடிச்சிங்க? எனக்கு ஒன்றும் புரியல. கறியும் கோமியமும் ஒன்றா?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிலோ மாட்டுக்கறி வாங்கி சேர்ந்து தரேன், ஒரு கப்பில் கோமியம் வாங்கி தரேன், அவங்கள குடிக்க சொல்லு ஃபஸ்ட்டு. கரெக்டாக இல்லையா?
இல்லைங்க, ஒரு உடம்புல சதை பகுதியை சாப்பிட்றதுக்கும் உள்ளே இருக்கிற சாணியையும் மூத்திரத்தையும் குடிக்கிறதும் ஒன்றாயிடுமா?
கறி வந்து சாப்பிட்லாம். இது வந்து அந்த ஒன்றுக்கு வந்து அந்த மூத்திரம் வந்து எல்லாத்துலேருந்து வருதல்ல, கழுவி வெளியில் வருதல்ல, அது தப்பு.
கெட்டு போன
அது
மாட்டுக்கறி சாப்பிட்டா கண்டிப்பாக தப்பே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு கிடையாது. நான் கேட்குறேன், எதுக்கு மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது? நீ ஒன்றே ஒன்று சொல்லு, எதுக்கு மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது? ஃபாரின்ல எல்லாம் என்ன சாப்பிட்றாங்க? அவனா செத்துட்டானா? பிபி வந்துச்சா? சுகர் வந்துச்சா? கேன்சர் வந்துச்சா? டிபி வந்துச்சா? எதுவும் இல்லைல்ல. தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறியா? டிபிக்கு மருந்து என்ன தெரியுமா? மாட்டு வால் சூப்பு, மார்க்கண்டை எலும்பு, மாட்டுக்கறி தொக்கு, இதை சாப்பிட்டா தான் டிபியே சரியாகும். அதனால் மாட்டுக்கறிக்கு வந்து நம்ம இப்படி தான்.
பீஃப் சாப்பிட்றது எல்லாமே வந்துட்டு நார்மல் ஆயிடுச்சு. ஸோ அதனால அது ப்ராப்ளம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
கோமியம் நார்மல் ஆகலை.
அதுவும் நார்மல் ஆயிடுச்சுன்னா அப்போ பிரச்சனை இல்லை.
எனக்கு கறி பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்றேன், உனக்கு அது பிடிக்காது. நான் மூத்திரம் குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு அது அருவருப்பாக இருக்குது, அவ்வளோதான். கடந்து போயிடணும். இதெல்லாம் ரொம்ப விவாதம் ஆக்கினா அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு அறிவாளி கூட விவாதம் பண்ணலாம். முட்டாள்கள் கூட்டத்தோடு விவாதம் பண்ணுறதுன்றது முட்டாள்தனம்.
மாட்டு இறைச்சி அப்படின்றது அது ஒரு ஃபுட்டு, அது எல்லாருமே கன்சியூம் பண்ண தான் செய்கிறாங்க. மலையாளி சைடு, கேரளா சைடு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அந்த மாதிரி. அண்ட் இங்கேயுமே அதை நிறைய பேர் லைக் பண்ணி சாப்பிட்றாங்க தான். So I don't think flesh சாப்பிட்றதுனால அது ஒன்றும் இது தப்பு அப்படின்லாம் எதுவும் கிடையாது.
கழிவுகளை சாப்பிட்டா மட்டும் தவறு.
அஃப்கோர்ஸ், ஏன்னா எல்லாருமே இதை தான் ப்ரோ சொல்லுவாங்க. ஏன்னா யாரை நீங்கள் போய் கேட்டாலுமே அது நல்லதான்னு கேட்டிங்கன்னா தெரியலன்னு தான் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒரு சிலர் நல்லதுன்றாங்க, ஒரு சிலர் அது அதுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல.
கோமியம் வந்து நம்மளை அப்படி பழகப்பத்தல. இப்போ கறி வந்து மசாலா கிசாலா உப்பு உப்பு எல்லாம் போட்டு சாப்பிட்றோம். கோமியத்தை அப்படியே எடுத்து குடிக்க முடியாதுல்ல. இப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது மாதிரி குத்து குடிக்க சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரைட்டு ஒரு கோக்கு அந்த மாதிரி குளிர்ந்து கடிக்க சொன்னாங்கன்னா அதையும் குடிப்பாங்க. இப்போ கறி வந்து இல்லை நீ பச்சையாக சாப்பிட்றது கேட்டால் அவனை காட்டு வாசின்னுவாங்க. பச்சையாக கறி சாப்பிட்றோன்னா காட்டு வாசின்னுவாங்க. நம்ம மசாலா கிசாலா கரம் மசாலாலாம் போட்டு சாப்பிட்றோன்னு நாட்டு வாசின்னுவாங்க. அதனால் எப்படி சொல்கிறது, நீ கேட்குறது நல்லது தான். மாட்டுக்கறி சாப்பிட்லாம், கோமியம் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதான்னு எனக்கு தெரில.
மூளை கெட்டின அளவுக்கு மாட்டு கோமியம் குடிக்கிறது வந்து தவறான செயல்.
ஏ, அறிவு கெட்டவன்ல, அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்களாம்மா? ஆடு எல்லாம் சாப்பிட மாட்டாங்களாம்மா? இப்போ ஆட்டு மூத்திரத்தை குடிக்க வேண்டியது தானே. கண்டிப்பாக நீங்கள் மட்டன் சாப்பிடுவீங்களே, ஆட்டுக்கறி சாப்பிடுவீங்களே, இப்போ ஆட்டு மூத்திரத்தையும் கொஞ்சம் குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம், அவ்வளோதான்.
அவங்களுக்கு மூளை சும்மா இருக்காது. ஏதாவது ஒன்று ட்ரெண்ட் ஆகணும், ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று வளர்க்கணுன்றதே அவங்க அந்த இசையோட வேலை. அதனால் அந்த இசையை அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அந்த இசையெல்லாம் கண்டுபிட. ஆனால் இசை ஒன்றே ஒன்று நல்லது சொல்லிக்குது, மாட்டுக்கறி சாப்பிடலாம். அப்போ கூட பாரு, மாட்டுக்கறி சாப்பிட்லான்னு சப்போர்ட் பண்ணல பேர். மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, ஏன் கோமியம் குடிக்க? ஏன் நான் மாட்டுக்கறி சாப்பிட்டா கோமியம் குடிக்க நான் சொல்றேன்?
அறிவியல் பூர்வமாக அதை வந்து சொன்னால் தான், அது சொன்னால் தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆனால் இவங்க ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டே இவங்களே சொல்கிறாங்க.
சொல்கிறாங்கல்லன்னாக்கா அப்போ அவங்க செக் பண்ணியிருப்பாங்க.
இந்து சமயத்தை பற்றி பயங்கரமாக பேசுகிறாங்க, இந்துக்காரங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்களே. ஒரு கிளாஸ் கோமியத்தை முதல்ல அவங்கள குடிக்க சொல்லு. இதை பார்க்குறவங்கெல்லாம் வந்து இதை டேக் பண்ணி அவங்கள பண்ண சொல்லுங்கள். கோமியம் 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 சவுந்தரராஜன் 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 அப்படின்னு போட்டு விடுங்க.
பைத்தியக்காரத்தனம், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். அறிவுள்ளவன் எவனும் செய்ய மாட்டான்.
அந்த பாஜக காய்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள குடிக்க சொல்லுங்கள். அவங்க தானே இந்து சமுதாயன்றாங்க, இந்துன்றாங்க, அதுன்றாங்க. நம்மள வந்து எல்லா மதமும் ஒன்று தான்ப்பா. நான் இந்து தான், என் பேரே சபரிநாதன் தான். பட் நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான்.
இல்லை, ஒரு டாக்டராக இருக்காங்க, ஐஐடி சேர்மனாக இருக்கிறவர், இவங்கெல்லாம் இப்படி பேசுறது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து அதை குடிச்சு குடிச்சிட்டு பைத்தியமாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொத்த சங்கியாகவே அவங்க உணர்ந்துட்டாங்க. நம்ம அதில் தலையிட முடியாது. அவங்களுடைய ஐதீகம், அவங்களுடைய மரபு. நான் அதில் போய் தலையிட்டு அவங்கள போய் நோண்டிக்கிட்டு அது தேவையில்ல. உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கா நீங்கள் குடிங்க, எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு கறி டேஸ்ட்டாக இருக்குது, நான் சாப்பிட்றேன். அதில் நீ தலையிட முடியாது. நீ குடி, நான் உன்னை வந்து குடிக்க வேணான்லாம் நான் சொல்லலை. உன்னை உன்னுடைய மரபாக இருக்கலாம், உங்கள் முன்னோர் மரபாக இருக்கலாம், உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம். நீ செய்கிற செய், ஏன்னா நான் அடுத்தவங்களும் செய்யின்னு கட்டாயப்படுத்த முடியாதுல்ல இங்கே.
மேபி இன்னும் பழைய காலத்தில் இருக்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஹாட் டாபிக்ஸ் பேசினா அது ஒரு பிஆர், அது ப்ரொமோஷன் தானே, ஒரு ரீச் கிடைக்கும். ஸோ அதுக்காக கூட சொல்கிறதா இருக்கலாம்.
எல்லாருமே மூத்திரம் குடிங்கன்னு சொல்கிறது, உனக்கு டேஸ்ட்டாக இருந்தால் நீ குடிடா, அடுத்த இதில் வந்து பண்ணக்கூடாது, அதில் தலையிடக்கூடாது. அவனுக்கு பிடிச்சிருக்கும், அவன் அதே இடத்துல போய் எழுபது ரூபா எண்பது ரூபா பிரியாணி கூட வாங்கி சாப்பிடுவான். அவனால் முடிஞ்சது. ஏன்னா ஒரு ஐடி ஐஐடியில் படிக்கிறான், அவனால் வெளியே போக முடியாது, ஒரு ஃபுட்டு கிடைக்கல, சரி இப்போ மே மேன்சனில் எதுவும் இல்லைன்னா வெளியே போய் சாப்பிடுவான். அது நீ சாப்பிடுவியா? நீ குடிக்க சொல்கிறல, சரி நான் குடிக்கிறேன், நான் மாட்டுக்கறி துண்டுற பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுவியா? முடியாதுல்ல. உன்னுடைய உரிமையை நீ இழ இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நீ அதை நீ உன் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்க, அடுத்தவனை கட்டாயப்படுத்தக்கூடாது.